அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் பதினாறு சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த பூமி தானுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குண்டடம்ங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க, வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த பூமிக்கு வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. பாருங்க, வாய்க்கால் தண்ணி போகுது பாருங்க, ஃபுல்லாக போகுது பாருங்க. இந்த வாய்க்கால் தண்ணி வந்து இந்த பூமிக்கு வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. குண்டடம் பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, இந்த பூமி பாருங்க அப்படியே வீடியோவில். ரோட்லேருந்து ஜலமூலையில் வாஸ்து முறைப்படி நம்மளுக்கு வந்து வழி இருக்குதுங்க. இது மாட்ட ரேட்டு ரொம்ப ரொம்ப குறைவான ரேட்டுங்க. ஏக்கர் வந்து முப்பது லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் வந்து மூணு ஏக்கர் பதினாறு சென்ட் இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் இந்த ரேட்டுக்கு பூமி கிடையாதுங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்கு, கோட் ஃபார்ம் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு சூப்பரான லேண்டுங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல தென்னை மரம் வந்து செழிப்பாக இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து தென்னை மரம் வைக்கிறதுக்கு அருமையான பூமின்னு வைங்களேன். பாருங்கள், தோப்பு எப்படி தான் இருக்குன்னு பாருங்க அழகா. வீடியோலேயே உங்களுக்கு தெரியும். தோப்பு பார்த்தீங்கன்னா நல்லா கிரவுண்ட் வாட்டர் இருக்குங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க இது. பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் நம்மளது வந்து வெறும் எம்டி பூமிங்க. பட்ஜெட் இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூமி கிடையாதுங்க. வாய்க்கால் பாசன வசதியோடு இருக்கிற பூமி வந்து முப்பது லட்சத்துக்கு கிடையவே கிடையாதுங்க. செவ்வகமாக பூமி வருங்க. ரோடு அக்சஸ் வந்து பக்காவாக இருக்குங்க வாஸ்து முறைப்படி ஜல மூலையில். இந்த லேண்டுலேருந்து வில்லேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோமீட்டரில் வில்லேஜ் இருக்குதுங்க. பூமி சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீடுகளாக இருக்குங்க. நீங்கள் வாங்கி இங்கேயே வீடு கட்டி தங்கி விவசாயம் பண்ணோன்னீங்கன்னா அருமையான லேண்டுங்க. இப்படியே பாருங்க, இதுதான் லேண்டு. எம்டி பூமியை தெரியறதா லேண்டுங்க. சூப்பரான பூமி. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.